இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருமலுக்கான ஒரு கசாயம் தாங்க பார்க்க போகிறோம். தொடர் இருமலால் கஷ்டப்படுறீங்களா? அப்போனா இந்த வீடியோவை பாருங்கள். துளசியில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, தூதுவளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, ஓமையில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, அதே போல் தும்பை இலையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா இலைகளையும் எடுத்துக்கிட்டாச்சு. இது கூடவே ஒரு ஏழு மிளகும் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் இலைகளெல்லாம் சேர்த்துட்டு மிளகையும் நல்லா இடிச்சிட்டு சேர்த்துட்டு இரநூறு எம்எல் தண்ணியும் சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பில் வச்சுக்கலாங்க. ஒரு துண்டு சுக்கு சேர்த்துக்கலாம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டுங்க. இந்த இலையிலேருந்து நல்லா கசாயம் இறங்கும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இறங்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டியும் எடுத்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கிட்டேன். இதில் பனங்கள் கண்டு நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்து கலந்து குடிக்கலாங்க. நைட்டு நேரத்தில் வரக்கூடிய தொடர் இருமல், மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு இந்த கசாயம் தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.